Ammani Ammani ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு. ஏன்னா written, directed and performed by me. So அது எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான படம். சொல்வதெல்லாம் உண்மையில் நான் பார்த்த ரெண்டு பேர் தான் இவங்க ரெண்டு பேரும். ஸோ அவங்க ரெண்டு பேரோட கதை கேட்டபோது எனக்கு ரொம்ப இன்ஸ்பயர் ஆச்சு. ஒரு எண்பத்தி ரெண்டு வயசு அம்மா, ஒரு ஐம்பத்தேழு வயசு ரிட்டையர் ஆக போகிற ஒரு ஒரு ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறது ஒரு ஆயா, இவங்க ரெண்டு பேரோட கதை. நம்ம ஹீரோ சொல்றோம்ல, ஹீரோ வந்து ஹீரோ நம்ம படத்துல பாக்குறது அவங்க மட்டும் ஹீரோஸ் கிடையாது. ரியல் லைஃப்ல எவ்வளோ ஹீரோஸ் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஹீரோஸ் இவங்க ரெண்டு பேரும். வியாசர்பாடியில முப்பது நாளைக்கு அங்க வாழ்ந்தோம், அவங்கள ஒருத்தரா வாழ்ந்தோம். என்ன லைஃப் தெரியுமா? அங்க இருக்கிறதுவங்களும் அந்த மக்களும் வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. I think அதுக்கு மேஜர் காரணம் வந்து சொல்வதெல்லாம் உண்மை. சொல்வதெல்லாம் உண்மை ஃபேன்ஸ் எங்க போனாலும் எனக்கு இருக்காங்க. பார்த்தவங்க அத்தனை பேருமே நாலு நாளைக்கு இந்த படத்தை பத்தி பேசியிருக்காங்க. ஸோ இன்னும் அது still they have not come out of இட்னு சொல்றாங்க என்கிட்ட. ஸோ நிச்சயமா arohanam மாதிரி ஒரு ஒரு இமோஷனல் ஃபிலிம். என்னை பொறுத்த வரைக்கும் ammani வந்து சாதாரணமாக தான் போயிட்டு இருக்கும். Last twenty minutes of the film தான் actually it transcends to another level. Ammani பண்ணி முடிச்சு எடிட்டிங் எடிட்டிங்ல எல்லாம் உட்காந்து இப்பதான் நான் எவ்வளோ தூரம் கத்துக்கிட்டு இருக்கேன்னு எனக்கு புரியுறது. அடுத்த படம் பண்ணும்போது my I think every time you make a movie this is what happens. Because next படம் பண்ணும்போது ஆல்ரெடி அதுலேருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருப்பேன் இல்லையா? பட் I feel அந்த பேசிக்கான craft, how it works, it dawns on you. எனக்கு ஞாபகம் இருக்கு, டைரக்டர் விஜய் கூட போய் சொல்ல போகிறோம் அதெல்லாம் பண்ணிட்டு அந்த டைம்லேயே நான் நிறைய டிஸ்கஸ் பண்ணுவேன். எனக்கு டிரெக்ஷன் பண்ணணும், எனக்கு நிறைய ஸ்டோரிஸ் இருக்கு மைண்ட்லன்னு. அவர் சொல்லுவார் என்கிட்ட, நீங்கள் படங்கள் பாருங்க மேம், படங்கள் பார்த்தாலே போதும் உங்களுக்கு புரியும்னு. நான் படங்கள் பார்க்கறதுக்கான டைமும் இல்லை. ஸோ அந்த அந்த அப்போ என்ன ஆகுதுன்னா எனக்கு எனக்கு அதுக்கான பொறுமையும் இருக்கிறதுல உட்காந்து படம் பார்க்கறதுக்கு. பட் அவர் என்கிட்ட சொல்வாரு, ஒரு நாளைக்கு உங்களுக்கு புரியும் திடீர்னு, ஓ இப்படிதான், it dawns on you. அந்த மாதிரி எனக்கு இப்போ இப்போ I'm confident, I'm I can confidently say yes. இன்னும் டெக்னிக்கலி இல்லை காம்ப்ளிகேட்டடான ஃபிலிம்ஸ் நான் எடுக்கலாம். இன்னும் தான் அந்த மெயின் ஸ்ட்ரீம் சினிமாக்குள்ளே போகணும்னு ஆசைப்படுறேன். மூணு படம் சின்ன படங்கள் பண்ணியாச்சு, இன்னும் மெயின் ஸ்ட்ரீம் சினிமா பிக் பிளேயர்ஸோட ப்ளே பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
சாதாரணமாக ஒரு ஆஃபீஸ் போயிட்டு வந்தாலே உங்க வீடை வந்து நெக்லெக்ட் பண்ணிடுறோமோ, பசங்களை பார்க்காம விட்டுடுறோமோ, இந்த கில்ட்டு நமக்குள்ள வருது. ஏன்னா சின்ன வயசுல இருந்தே நம்மள சொல்லி அந்த கண்டிஷன் பண்ணி விட்டுருக்காங்க, வீட்டு பொறுப்பு வந்து பொம்பளையோடது, அது பண்ணலைன்னா என்னவோ நம்ம பெரிய மகாபாவம் பண்ற மாதிரி ஒரு நினப்பு நமக்கு. இந்த போராட்டம்லாம் நமக்குள்ளேயே இருக்கிறது. ஸோ அதனால நமக்குள்ளேயே நிறைய போராட்டங்கள் இருக்கு. அந்த மாதிரி ப்ரெக்னன்சி, டெலிவரி, அதுக்கப்புறம் மிடில் ஏஜ்ல வந்து வேற விதமான மெனோபாஸ் மாதிரி இருக்கிறது ப்ராப்ளங்கள், இதெல்லாம் வரும்போது இதெல்லாம் தாண்டி வெளியே வந்து நம்ம திறமைகளை காமிக்கிறது, அதுவும் சினிமா மாதிரி நிறைய டைம் தேவைப்படுறது. That is ஒரு சினி ஒரு படம் ஆரம்பிச்சாச்சுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்கணும், நைன்டி நைன் பர்சன்ட் கூட பத்தாது. வேற எதுக்குமே வேற எதுக்குமே ப்ரையாரிட்டி கிடையாது. உங்க வைஃப் வீட்டுல இருந்து மத்ததெல்லாம் பார்த்துக்கும் போது ஒரு ஆணால அதை பண்ண முடியும், ஒரு பெண்ணால முடியுமா? I don't want to go and stand பின்னாடி போய் நிற்கிறது, சும்மா கா காஃபி கொண்டு கொடுக்கறது, அந்த மாதிரி அந்த மாதிரி ரோல்ஸ் பண்ணதுல எனக்கு விருப்பம் இல்லை. நான் கேள்வி கேட்பேன். ஏன்னா என்னோட கேரக்டர், நான் போர்ட்ரே பண்ணாத கேரக்டர்ஸ் எனக்கு வந்து என்னோட ஐடியாலஜிஸ்க்கு, நான் பிலீவ் பண்ணாத விஷயத்துக்கு எதிராக இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். Because I feel cinema has the power to influence. So that is one thing. Second thing, மலையாளத்தில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வருது. பட் இப்போ இந்த படம் ஜேக்கப் சொர்க்கராஜ்யம் சூப்பர் ரோல் எனக்கு. So I don't want to miss it.
Nivin Pauly.
Nivin Pauly hero, நிறைய காம்பினேஷன்ஸ், நல்ல க்யூட்டான ரோல், சூப்பர் ரோல் ஆக்சுவலி. வெளியே போனாலும் கேட்டுட்டே இருக்காங்க, எப்போம்மா வரீங்க, மறுபடியும் எப்போ நீங்கள் பண்ண போறீங்கன்னு. That means I have done a good job இல்லையா? ஏன்னா நிறைய வாட்டி நான் வரி பண்ணியிருக்கேன், நிறைய விமர்சனங்கள் இருந்திருக்கு.
கண்டிப்பா.
சொல்வதெல்லாம் உண்மையை ரெண்டு பக்கமும் இருக்கு. எனக்கு டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஆச்சு இதே பண்ணிட்டு இருக்கேன். எனக்கும் கொஞ்சம் ஒரு பிரேக் வேணும், எனக்கு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ இது ஒரு ரீசன் நான் வெளியே வரத்துக்கு. ஏன்னா நிறைய பேர்ட்ட நான் பதில் சொல்ல வேண்டாம், நீங்க வேற ஏதாவது ஆங்கர் இந்த சான்ஸ்ல போட்டுங்க, நானா என் வாயால போய் சொன்னேன். அதை பல விதமா இன்டர்பிரேட் பண்ணாங்க.
At the same time, I also feel that when if I do it again, it has to be better.
கண்டிப்பா. அடுத்த ஸ்டேஜுக்கு போயிருக்க மாதிரி.
ப்ராப்ளம்ஸ் எல்லாம் சால்வ் பண்ணிட்டு அடுத்த ஸ்டேஜ்ல நம்ம பண்ணணும். இப்போ என்ன, இப்போ நிறைய கலாய்க்கிறாங்கல்ல, இப்போ சிவா கூட வந்து உட்காந்து பேசினாரு. அந்த மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் போகும்போது எனக்கு தோணும், யாரோ ஒருத்தன் வந்து உட்காந்து என்ன கேவலமா பேசுறான், அவனை தோக்கடிக்கணுங்கிறதுக்காக என்னோட ஃபேமிலி டைமை நான் ஏன் கலையணும்? ஸோ எனக்கு அந்த வெறி போயிடும். So I don't want to stick to an image. லக்ஷ்மினா இப்படி தான் இருப்பாங்க, லக்ஷ்மிட்ட I want to be myself. என்னோட குறைகளோட, என்னோட நல்லதோட, என்னோட ஸ்ட்ரென்த்தோட I want that is whole. சொல்லதெல்லாம் உண்மை முடிஞ்சதும் இதுதான் சான்ஸ்ன்னு போய் சாப் பண்ணிட்டேன். அதை என்ன பண்ணிட்டாரு, இவ்வளோ இருந்த ஹேரை அந்த ஆளு கட் பண்றேன்னு பார்லர்ல எலி கடிச்ச மாதிரி பண்ணி விட்டார். He actually cut my hair, ஒரு மாதிரி மேனேஜ் பண்ணி சரி பண்ணி விட்டார். <laughs>